ஹாய், ஹலோ, வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து டிசம்பர் மந்த்துக்கான மாநாடுகள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நவம்பர் மந்தோட மாநாடுகள் பத்தி, சமிட் பத்தி பார்த்தோம். ஸோ இது வந்து டிசம்பர் மந்த்துக்குரிய மாநாடுகள். ஸோ ஃபுல்லா இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப குரூப் 1 நோட்டிபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். ஆசிய பசிபிக் உச்சி மாநாடு 2018 எங்க நடைபெற்றது அப்படின்னா காட்மண்டுல நடைபெற்றது. டிசம்பர் 2ஆம் தேதி இந்த மாநாடு வந்து நடந்துச்சு. உலக சுங்க அமைப்பு கொள்கை ஆணையத்தின் 80வது அமர்வு வந்து எங்க நடந்துச்சுன்னா மும்பைல டிசம்பர் 3ஆம் தேதி நடந்தது. வேர்ல்டு கஸ்டம் ஆர்கனைசேஷன் உலக சுங்க அமைப்பு கொள்கை ஆணையத்தின் 80வது அமர்வு வந்து மும்பைல டிசம்பர் 3ஆம் தேதி வந்து நடைபெற்றது. ஐநா பருவநிலை உச்சி மாநாடு COP24 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கடோவிஸ், போலந்துல இருக்க கடோவிஸ்ல தான் நடைபெற்றது. ஐநா பருவநிலை உச்சி மாநாடு கடோவிஸ், போலந்து. G20 2018 G20 உச்சி மாநாடு வந்து அர்ஜென்டினால நடைபெற்றது. ஸோ அந்த மாநாடு நடந்தப்பவே நெக்ஸ்ட் மாநாடு வந்து எங்க நடைபெறும், எப்ப நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2022 G20 உச்சி மாநாடு வந்து இந்தியால நடைபெற இருக்கு. இந்தியால 2022ல G20 உச்சி மாநாடு நடைபெற இருக்கு. ரெண்டாவது ரஷ்ய இந்திய சீனா RIC, Russia India சீனா முத்தரப்பு பேச்சுவார்த்தை எங்க நடைபெறுது அப்படின்னா, முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து எங்க நடைபெறுதுன்னா அர்ஜென்டினால பியூனஸ் ஏர்ஸ், அர்ஜென்டினாவோட தலைநகரான பியூனஸ் ஏர்ஸ் அப்படின்ற இடத்துல தான் நடைபெற இருக்கு. மூன்று முக்கிய நாடுகளுடைய முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து அர்ஜென்டினா பியூனஸ். சர்வதேச கரடிகள் மாநாடு இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அதனால கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சர்வதேச கரடிகள் மாநாடு வந்து ஆக்ரால டிசம்பர் 3ஆம் தேதி வந்து நடைபெற்றது. இந்திய நீர்த்தாக்க உச்சி மாநாடு 2018, India water impact summit 2018 வந்து எங்க நடைபெற்றது அப்படின்னா புதுடெல்லி டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெற்றது. ஸோ இம்பார்ட்டன்டான மாநாடு, அதுக்கப்புறம் முக்கியமா முதல் முறையா நடைபெறுது, ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாநாடு வந்து கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னா இது எல்லாமே புதுடெல்லியில தான் மோஸ்ட்லி நடைபெறும். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் அப் இந்தியா மூலதன உச்சி மாநாடு, ஸ்டார்ட் அப் இந்தியாவோட மூலதன உச்சி மாநாடு வந்து கோவால நடைபெற்றது. குடிபெயர்தலுக்கான அனைத்து உலக உடன்படிக்கை குறித்த சர்வதேச அரசுகளுக்கிடையேயான மாநாடு இது வந்து எங்க நடைபெற்றது அப்படின்னா மொராக்கோல இருக்கிற மராஸ்கேஸ் அப்படின்றதுல தான் நடைபெற்றது. எப்ப நடந்துச்சு அப்படின்னா டிசம்பர் 10 மற்றும் 11ஆம் தேதியில நடைபெற்றது. குடிபெயர்தலுக்கான அனைத்துலக உடன்படிக்கை குறித்த சர்வதேச அரசுகளுக்கிடையேயான மாநாடு மொராக்கோல நடைபெற்றது. நான்காவது பங்குதாரர் விவாத அரங்கம் பார்ட்னர் ஃபோரம் 18 அப்படின்றது வந்து புதுடெல்லியில நடைபெற்றது. நான்காவது பங்குதாரர் விவாத அரங்கம். 39வது வளைகுடா ஒப்பந்த கவுன்சில் உச்சி மாநாடு கல்ஃப் கோஆபரேஷன், கல்ஃப் அப்படின்னாலே சவுதி அரேபியா அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சில் சமிட் வந்து GCC அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்க நடைபெற்றது அப்படின்னா சவுதி அரேபியால இருக்க ரியாத் அப்படின்ற இடத்துல தான் நடைபெற்றது. 39வது வளைகுடா ஒப்பந்த கவுன்சில் மாநாடு. மாநில டிஜிபி மற்றும் ஐஜிக்களின் அனைத்திந்திய மாநாடு 2018 குஜராத்ல டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெற்றது. குஜராத்ல தான் இந்த மாநாடு வந்து நடைபெற்றிருக்கு. தேசிய பல்ரங், நேஷனல் பல்ரங் அப்படின்ற கூட்டம் வந்து எங்க நடைபெற்றது அப்படின்னா போபால்ல வந்து நடைபெற்றது. இது எதுக்காக அப்படின்னா மாணவர்களின் கலை திறமையை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் இந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. 15வது உலகளாவிய சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான வர்த்தக மாநாடு இது எங்க நடைபெற்றதுன்னா புதுடெல்லியில நடைபெற்றது. புதுடெல்லியில தான் நடைபெற்றது. 15வது உலகளாவிய சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான வர்த்தக மாநாடு புதுடெல்லியில நடைபெற்றது. ஸோ இது டிசம்பர் மந்த்துக்கான மாநாடுகள் சமிட் பத்தி தான் இந்த வீடியோல பார்த்திருக்கோம். ஸோ நம்ம வந்து current affairs அப்படின்னு படிக்கும் போது மாநாடுகள், ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியா நீங்க எழுதி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிவைஸ் பண்ற மாதிரி ஹெல்ப்ஃபுல்லா உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.